நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதுல நிறைய பேர் நம்மளை கெடுக்கிறவங்களா இருப்பாங்கன்னு நம்மளால நம்பவே முடியல. நம்ம முதுகுல குத்த காத்திருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அப்படி பண்ணணும்னு நினைக்காட்டியும் அவங்க நடவடிக்கையால நமக்கு கஷ்டம் வந்து சேரும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை எப்படி மாத்துவாங்கன்னு நம்மளால நம்பவே முடியாது. நம்ம வாழ்க்கையே மாறிடும். அதனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரை நம்புறோம்னு ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க நம்மளை கெடுப்பாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா விலகிடணும். இந்த வீடியோல உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க எந்த மாதிரி ஆட்களை தூக்கி எறியணும்னு சொல்றேன். முதல்ல எப்பவும் குறை சொல்றவங்கள தூக்கி எறியணும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களை யாராவது குறை சொல்லாம விட மாட்டாங்க. ஏன்னா சில பேர் குறை சொல்றதுக்காகவே பிறந்திருக்காங்க. சில பேருக்கு எதுலையும் நல்லது தெரியாது. அவங்க காத்திருக்கிறது நீங்க ஏதாவது சொல்லணும், ஏதாவது பண்ணணும், அப்பதான் உங்களை குறை சொல்ல முடியும். நீங்க நல்லது பண்ணாலும் உங்களை குறை சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒன்று அவங்களோட தோல்வி. அவங்களால அவங்க லட்சியத்தை அடைய முடியல. அதனால நீங்க ஏதாவது சாதிக்க பார்க்குறீங்கன்னா உங்களை குறை சொல்லி உங்களை சோர்வடைய வைக்க பார்ப்பாங்க. குறை சொல்றவங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னா உங்களை மோசமான ஆளா உணர வைக்கணும். உங்க திறமையை நீங்களே சந்தேகப்பட வைக்கணும். எல்லார்கிட்டையும் நீங்க தாழ்வா இருக்கிற மாதிரி உணர வைக்கணும். இப்படி பண்ணி உங்க லட்சியத்தை விட்டுட வைப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அடுத்ததா, நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா பொய்யங்காரங்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கணும். நல்ல உறவுக்கு அடிப்படை நம்பிக்கை தான். எப்பவும் பொய் சொல்றவங்களை எப்படி நம்புறது? பொய்யங்காரங்களை நம்பவே முடியாது. பொய் சொல்றவங்க எப்பவும் நடிப்பாத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னாலும் பொய் கதை கட்டி விடுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் யாரையாவது கஷ்டப்படுத்தணும்னா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அவங்க பொய்க்கு எல்லையே கிடையாது. அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. இந்த மாதிரி ஆட்களோட நீங்க பழகினா அந்த பொய்யால விரைவில் அல்லது தாமதமாக நீங்க கஷ்டப்படுவீங்க. சின்ன பொய்யாத்தானே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வில்லியம் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி சின்ன பொய்யிலிருந்து தான் பெரிய பொய்யன் உருவாகிறான். மூணாவதா, எதிர்மறையா பேசுறவங்களை உங்க வாழ்க்கையில இருந்து தூக்கி எறியணும். எதிர்மறையான ஆட்களுக்கு எல்லாத்தையும் மோசமா தான் பார்ப்பாங்க. எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்கு எப்பவும் மோசமானது தான் நடக்கும்னு நம்புவாங்க. அதனால தான் அவங்க எப்பவும் நெகட்டிவா தான் பேசுவாங்க, நடந்துப்பாங்க. கஷ்டமான சூழ்நிலையில எதிர்மறையான ஆட்கள் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க மாட்டாங்க. புலம்புறதுக்குத்தான் அவங்களுக்கு பிடிக்கும். நீங்க எவ்வளவுதான் உதவி பண்ணாலும் அவங்க மாறவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசு எதிர்மறையா சிந்திக்க பழகிடுச்சு. இந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதுலையும் நல்லது பார்க்க மாட்டாங்க. மற்றவங்களையும் இப்படித்தான் மாற்ற முயற்சிப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்க இருந்தா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்களோட எதிர்மறை எண்ணங்கள் உங்களையும் பாதிக்கும். நாலாவதா, சுயநலவாதிகளை உங்க வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியணும். சுயநலவாதிகள் எப்பவும் அவங்கள மையமா வச்சுதான் உலகம் சுத்தணும்னு நினைப்பாங்க.
அவங்கள பூமியில இருக்கிற கடவுள் மாதிரி நினைச்சுக்குவாங்க. அவங்கள மாதிரி யாரும் இல்லைன்னு நினைப்பாங்க. எல்லாரையும் தாழ்வா பார்ப்பாங்க. எப்பவும் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சுயநலவாதிகள் ரொம்ப நச்சுத்தன்மையானவங்க. மற்றவங்க கவனத்தை ஈர்க்கிறது பிடிக்காது. அவங்களுக்கு ஒருத்தர் அச்சுறுத்தலா தெரிஞ்சா அவங்கள கஷ்டப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே வேணாம்னா சுயநலவாதிகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்களுக்கு ஒருத்தர் அச்சுறுத்தலா தெரிஞ்சா அவங்கள ஒழிக்க எது வேணாலும் பண்ணுவாங்க. ஐந்தாவதா, வதந்தி பரப்புறவங்களை உங்க வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியணும். பொய்யங்காரங்களை மாதிரி வதந்தி பரப்புறவங்களையும் நம்ப முடியாது. அவங்க யார் பக்கம்னு நமக்கு தெரியாது. வதந்தி பரப்புறவங்களுக்கு உண்மை மேல ஈடுபாடு இருக்காது. ஏதாவது கேள்விப்பட்டா எல்லாருக்கும் பரப்பி விடுவாங்க. இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு பயம், பொறாமை. மற்றவங்க சாதிக்கிறத பார்த்தா அவங்களுக்கு பொறாமையா இருக்கும். மற்றவங்க வாழ்க்கையில குத்தி கெடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். வதந்தி பரப்புறவங்களால நிறைய பாதிப்பு வரும். ஏன்னா அவங்க பரப்புற வதந்தி யாரையாவது கெடுக்கிறதுக்காக தான் இருக்கும். அவங்க நல்ல பேர், இமேஜ் எல்லாத்தையும் கெடுத்துடுவாங்க. வதந்தி பரப்புறவங்க பொய்யும் சொல்லுவாங்க. அவங்க கேள்விப்பட்டதை அப்படியே சொல்ல மாட்டாங்க. பொய் சேர்த்துப்பாங்க, நல்லா நடிப்பாங்க. ஆறாவதா, மற்றவங்களை கையாளுறவங்கள உங்க வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியணும். இந்த மாதிரி ஆட்களை தூக்கி எறிகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டவங்களை மன ரீதியாக கஷ்டப்படுத்துவாங்க. அதனால அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றவங்களை கையாளுறதுக்கு அவங்க நிறைய வழிகள் பயன்படுத்துவாங்க. அதுல ஒன்று, பாதிக்கப்பட்டவர் மாதிரி நடிக்குது. எப்பவும் அவங்க தான் பாதிக்கப்பட்டவர் மாதிரி நடிச்சு மற்றவங்களை நம்ப வைப்பாங்க. இப்படி பண்ணி அவங்களோட தோல்விக்கு மற்றவங்களை காரணமாக நினைக்க வைப்பாங்க. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், நீங்க தான் இப்படி பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணி அவங்களோட தோல்விக்கு மற்றவங்களை காரணமாக்கிடுவாங்க. கடைசியில் நீங்க எந்த தப்பும் பண்ணலைன்னாலும் உங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கும். ஏழாவதா, பொறாமை பிடிச்சவங்களை அவாய்ட் பண்ணணும். பொறாமை ரொம்ப மோசமான உணர்ச்சி. பொறாமை பிடிச்சவங்களுக்கும் கஷ்டம், யாரை பார்த்து பொறாமைப்படுறாங்களோ அவங்களுக்கும் கஷ்டம். பொறாமை பிடிச்சவங்க எப்பவும் மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்கு தான் வழி தேடுவாங்க. நிறைய தடவை அவங்க நேர்மையை சந்தேகப்பட வைக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, பொறாமை பிடிச்சவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதையெல்லாம் காப்பி அடிப்பாங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, ட்ரெஸ் பண்ணுறீங்க, மற்றவங்கக்கிட்ட எப்படி பழகுறீங்க, எல்லாத்தையும் காப்பி அடிப்பாங்க. எல்லாத்துலேயும் உங்களை விட பெட்டராக இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்களை விட பெரிய வீடு, பெரிய கார் வேணும்னு ஆசைப்படுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கிட்ட கூட உங்களை விட பாப்புலராக இருக்கணும்னு போட்டி போடுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் பழக மாட்டீங்க. ஏன்னா உங்களை விட பெட்டராக இருக்கணும்னு அவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து சீக்கிரமாக தூக்கி எறியணும். இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.